இந்த பக்கம் ஒருத்தவன், அந்த பக்கம் ஒருத்தவன், ஒரு டேங்கர் வண்டி, ஒரு மூட்டைப்பாடி வண்டி, ரெண்டு பேரும் ஏற்றி மூட்டை ஏற்றிக்கிட்டு போகிறானோ. ஆனால் எதுவுமே போக முடியல வண்டி. அவனை ரெண்டு பேரும் போகிறது கரெக்டாக இருக்குது. எல்லா வண்டியும் பின்னாடியே போகுது பாரு, ஒன்றும் வாய்ப்பு இல்லாமல் போகுது, ஏற முடியாமல். ஒரு லைனில் போனால் என்ன, ரெண்டு பேரும் ஏற முடியாமல் திணறிக்கிட்டு ஏறுறானோ. ஆனால் ரெண்டு லைனில் போகிறானோ, அதனால் பின்னாடி வர்ற வண்டிலாம் தேங்கி போய் நிற்கிது. அவனும் இந்த இறக்கத்தில் ஸ்லோ பண்ண முடியாது. ஸ்லோ பண்ணானா பின்னாடி போடுவான், திருப்பி ஏற மாட்டேங்குது. ஹெவி லோடு. ஒருத்தன் எட்ட போட்டான் போலக்கு. இல்லையே, போலையே, அப்பயும் ஜோடியாக தான் ஏன் போகிறானோ. காணோம் ஆளை, எவனும் ஏற முடியல, எல்லாம் திணறுது வண்டியெல்லாம். ஏன் காணோம் அவனை? இந்த டேங்கர் ஒன்று, மூட்டைப்பாடி வண்டி. மூட்டைப்பாடி வண்டி போகிறான் பாரு. இந்த மூட்டைப்பாடி வண்டி ரெண்டு பேரும் இந்த பக்கம் ஒருத்தன் அந்த பக்கம் ஒருத்தன் போனால் இதில் எப்படி போக முடியும்? பின்னாடி வர்ற வண்டி வால்வோ பஸ் எல்லாம் சல்லு சல்லுன்னு வரானா ராக்கெட் வேகத்தில். இந்த மூட்டைப்பாடி வண்டி அந்த டேங்கர் வண்டி இந்தாண்ட அந்தாண்டி போனால் பின்னாடி வண்டி எப்படி வரும்? நம்ம ஏற முடியாத வண்டி நம்ம என்ன பண்ணோம், ஒரு லைனில் போனோம். ஏன்னா முக்கிக்கிட்டு போகுது வண்டி, ஏறுத பாரு. நம்ம மூணு லைன்லேயும் போனால் அப்புறம் பின்னாடி வர்ற பஸ்ஸு கார்லாம் எங்கே போகும்? பின்னாடி தேங்கிட்டு தான் வருவான். நம்மளும் ஸ்லோ பண்ண முடியாது. அப்படி இருக்குள்ள நம்ம என்ன பண்ணோம், வெயிட்டு அதிகமாக இருக்குன்னா ஒரு ஓரமாக வண்டி பின்னாடியே நம்மளும் திணறிக்கிட்டு போகணும், வேறு வழி இல்லை. மூணு பேரும் மூணு லைனில் வெயிட்டு வண்டியை போட்டுக்கிட்டு ஏற்றிக்கிட்டு போனீங்கன்னா பின்னாடி வர்ற வால்வோ பஸ்ஸு காரு அவனெல்லாம் தேங்கிக்கிட்டு நிற்கிறானோ ஏற முடியாமல். பாவம். இப்போ டிரைவருக்கும் சில பேர் தப்பு பண்ணுறாங்க. ஒரு மோடுலாம் ஏறுனா வெயிட்டு உள்ள பாரம் உள்ள வண்டிலாம் ஒரு லைனில் போனால் தான் பிரச்சனை இல்லாமல் மற்ற ரெண்டு லைனும் அவன் ஃப்ரீயாக போவான். ஹை ஸ்பீடு வண்டிலாம் போயிடுவான். நம்ம லோடு வண்டி தான் செகண்டு கீரில் ஏற்ற வேண்டியதாக இருக்குது மேட்லாம். அப்படி இருக்குள்ள நம்ம எப்படி ஓட்டணும், அதுக்கு தகுந்த மாதிரி ஓட்டிக்கணும்.